வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நீர்மோர் செய்ய போகிறேன். அந்த நீர்மோர் எப்படி செய்யலான்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வீட்டில் கொஞ்சம் சாப்பாடு நைட்டே கொஞ்சம் தண்ணி தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருங்க. அது காலையில் கொஞ்சம் பழைய சாப்பாடு மாதிரி ஆயிரும். அந்த பழைய சாப்பாடை எடுத்து போட்டுருங்க. அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. அப்புறம் கொஞ்சம் புதினா போடுங்க. அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி போடுங்க. இதை மிக்சியில் அரைச்சிக்குங்க. பாருங்கள், இப்படி மிக்சியில் அந்த பழைய சாப்பாடு, புதினா, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்குங்க. அரைச்சதுக்கப்புறம் தயிர் ஊற்றிடுங்க. ஒரு பாக்கெட் தயிர் ஊற்றிக்கிங்க. அப்புறம் தேவையான அளவு சால்ட் போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டாச்சு. நல்லா இப்படி கலக்கி விட்டுக்குங்க. நல்லா தண்ணி மாதிரி இருக்கணும். நல்லா கலக்கி விட்டுக்குங்க. அடுத்தது டம்ளரில் மாற்றிக்கலாம். இப்போ நீர்மோர் தயார். இப்போ நம்ம நைட்டு எப்போவுமே பழைய சாப்பாடு கொஞ்சம் வச்சுக்குங்க. ஏன்னா இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு குடித்தோம்னா உடல் சூடு வந்து தனியும் நல்லாவும் இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி செஞ்சு குடிச்சிங்கன்னா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இஞ்சி, கருவேப்பிலை, புதினா, மல்லி இலை போடலாம். அது இல்லாதனால நான் இதை மட்டும் போட்டிருக்கேன். போட்டோம்னா மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெயில் காலத்தில் உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி. இந்த மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள். மறுபடியும் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு குடிப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.